நாலு விஷயங்களை நான் விளங்கப்படுத்துறேன், அதிலே உங்களுக்கு விளங்கிக் கொள்வீங்க அல்லாஹ்வை எவ்வாறு முஸ்லிம்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதாக. முதலாவதாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றான். அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன், அல்லாஹ் தான் வானங்களை படைத்தவன், அல்லாஹ் தான் பூமியை படைத்தவன், அல்லாஹ் தான் அரிசை படைத்தவன், அவன் தான் ஒளியை இருளை படைத்தவன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை அல்லாஹ் தான் படைத்திருக்கின்றான் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான். இரண்டாவதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், அல்லாஹ் அவன் படைத்த படைப்புகளுக்கு ஒப்பாகாதவன். அல்லாஹ் அவனுடைய படைப்புகளான மனிதனுக்கு ஒப்பாக மாட்டான், மிருகங்களுக்கு ஒப்பாக மாட்டான். அல்லாஹ் ஒளியை போன்றவன் அல்ல, இருளை போன்றவன் அல்ல. அவன் படைத்த படைப்புகளில் எதற்கும் எந்த விதத்திலும் ஒப்பாகாதவன். அல்லாஹ் தான் அனைத்து படைப்புகளையும் படைத்தான். அல்லாஹ் அவன் படைத்த படைப்புகளுக்கு எந்த விதத்திலும் ஒப்பாகாதவன். அதே போன்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான், அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவையற்றவன். எல்லாரும் நாங்க ஸ்கூல்ல பாடசாலைகளை நாங்க படிக்கிறோம் இஸ்லாம் புத்தகத்துல அல்லாஹ் தேவையற்றவன் என்று சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க, அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹ் அவன் படைத்த படைப்பின் பால் தேவை காண மாட்டான். அல்லாஹ் வானத்தின் பால் தேவை காண மாட்டான். அல்லாஹ் அர்ஷின் பால் தேவை காண மாட்டான். அல்லாஹ் அவன் படைத்த எந்த படைப்பின் பக்கமும் தேவை காண மாட்டான். நாலாவது விடயம், இந்த பிரபஞ்சத்தை படைத்த அல்லாஹ் பிரபஞ்சத்தை படைக்க முன்னால அவன் எந்த தன்மையில் இருந்தானோ, இந்த பிரபஞ்சங்கள் எதுவும் இல்லாம இருந்தானோ, இந்த வானங்கள் இல்லாமல் இருந்தவன், அரிசி இல்லாமல் இருந்தவன், மேல் கீழ் வலது இடது முன் பின் என்ற ஆறு திசைகளை படைத்தவன். ஆறு திசைகளை படைக்க முன்னரும் ஆறு திசைகள் இல்லாமல் இருந்தவன், இவைகளை படைத்த பின்னரும் பிரபஞ்சத்தை படைத்த பின்னரும் பிரபஞ்சத்தை படைக்க முன்னால் எந்த தன்மையில் இருந்தானோ அதே தன்மையில தான் இருக்கு. அல்லாஹ் என்பவன், கடவுள் என்பவன் மாற்றம் பெறக்கூடியவன் அல்ல. வானத்தை படைப்பதற்கு முன் வானம் இல்லாமல் இருந்தவன் வானத்தை படைத்த பின்னால் வானத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் படைப்பின் பக்கம் தேவை காண்கின்றான். அதே போன்று அவன் படைப்புக்கு அவன் ஒப்பாகின்றான் என்ற மோசமான சிந்தனைகளை அது தருகின்றது. எனவே எம் நாட்டினுடைய முஸ்லிம்கள், எம் நாட்டினுடைய உலமாக்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம், அல்லாஹ் பற்றிய பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அவன் படைத்த படைப்புகளுக்கு ஒப்பில்லாதவன், அல்லாஹ் அவன் படைத்த படைப்பின் பால் எந்த தேவையும் காணாதவன்.